Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரெண்டு கமெண்ட் பார்த்தேன், அடுத்தடுத்து பார்த்தேன். அதாவது ஒரே டைம் மொபைல் பார்த்துட்டு இருக்கும்போதே இந்த ரெண்டு கமெண்ட்டுமே பார்த்தேன். அதில் ஒரு சிஸ்டர் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நான் காட்டுறேன் பாருங்கள். அவங்களோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து லெவன்த்து டே வந்து பார்த்திங்கன்னா எக் ரிலீஸ் ஆகிறதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் பதினோராவது நாள். அதுக்கப்புறம் ஸ்கேன் பார்க்குறதுக்கு அகெயின் வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எக்கு வெடிக்கலை. ஆனால் எக்கோட சைஸ் பார்த்திங்கன்னா தேர்ட்டி த்ரீ எம்எம் வந்து ஆயிடுச்சு. ஆனால் எக்கு வந்து இன்னும் ரிலீஸ் ஆகலை. திரும்ப வந்து சிக்ஸ்டீன்த் டே வந்து வர சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எக்கு வெடிக்க வந்து டிப்ஸு சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது அந்த பார்த்துட்ருக்கப்பவே இன்னொரு கமெண்ட் சிக்குச்சு. அவங்களும் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஹெச்சிஜி போட்டு தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸ் ஆயிடுச்சு, ஆனால் வந்து எனக்கு எக் ரிலீஸ் ஆகலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணும்போது egg growth and egg release ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா மெடிசன்ஸ் கொடுப்பாங்க. எக்கு வளர்கிறதுக்கு டேப்லெட், எக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு ஹெச்சிஜி ஊசி வந்து போடுவாங்க. சில டாக்டர்ஸ் வந்து ஊசி போட மாட்டாங்க, சில டாக்டர்ஸ் வந்து போடுவாங்க. மோஸ்ட்லி ஃபாலிகுலர் ஸ்டடியில் ஊசி போடுவாங்க, ஏன்னா அப்போ தான் எக்கு எப்போ ரிலீஸ் ஆகுதுன்னு தெரியும். சில டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, இன்ஜெக்ஷன் மட்டும் போட்டுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் சேர்ந்துருங்க, இந்த மாத்திரை போடுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்ருவாங்க. சில டாக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இன்ஜெக்ஷன் போட்டுட்டு எகெயின் டூ டேஸ் கழித்து வந்து பார்ப்பாங்க, எக்கு ரிலீஸ் ஆயிருச்சா, அந்த வளர்ந்த எக்கு வந்து சுருங்கிருச்சா, ரிலீஸ் ஆயிருச்சா அப்படின்றத பார்ப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேருக்கும் எக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்றது தெரிஞ்சிருக்கு. இப்போ வந்து இதில் இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணி மெடிசன் கொடுத்து இன்ஜெக்ஷன் போட்டும் எக்கு ரிலீஸ் ஆகலை அப்படின்னா அது ஒரு கேட்டகரி நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போது நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணுறவங்க, ட்ரீட்மெண்ட் பண்ணாதவங்க யாருக்காக இருந்தாலும் இந்த எக்கு ரிலீஸ் ஆகிறதுல ப்ராப்ளம் வரும். இது வந்து ஒரு முக்கியமான ஒரு, அதாவது irregular periods, regular periods, P C O D இதெல்லாம் தவிர்த்து எக்கு ரிலீஸ் ஆகுறதுன்றது நிறைய பேருக்கு இங்கே ப்ராப்ளம் இருக்குது அப்படின்றது தெரியுது இந்த கமெண்ட்ஸ் மூலமாக. ஏன்னா இன்ஜெக்ஷன் போட்டே ரிலீஸ் ஆக மாட்டேது. ஸோ எக்கு க்ரோத்துக்கு சில விஷயங்கள் பண்ணுற மாதிரி எக் ரிலீஸ்க்கு நம்ம சில விஷயங்கள் பண்ணணும். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணியே ஆகணும். நீங்கள் வந்து என்ன தான் வந்து ரெமெடி எடுத்தாலும், நான் சொல்கிறது இப்போ க்ளோ வாட்டர்லாம் எடுத்தால் எக் ரிலீஸ்க்கு ஹெல்ப் பண்ணும், ஓவுலேஷனுக்கு அந்த கிராம்பு தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும், எல்ஹெச் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணும், அது வந்து டவுட்டே கிடையாது. ஆனால் நான் அதெல்லாம் எடுத்தும் எனக்கு பிரச்சனை இருக்குன்றவங்க ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணியே ஆகணும். உடம்பு நல்லா அசைஞ்சு கொடுக்கணும். சும்மா வீட்டுக்குள்ளே நடக்கிறது, ஒர்க் பண்ணுறது, சின்ன சின்ன விஷயம் பண்ணுறது மட்டும் நமக்கு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கேட்டகரியில் வராது. எக்கு ரிலீஸ் ஆகிறதுக்கு நம்மளுக்கு வந்து நல்ல உடல் அசைவு ரொம்ப ரொம்ப முக்கியம். நானே நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு சிஸ்டரே எனக்கு எக் ரிலீஸ் ஆகலைன்னு சொன்னாங்க, நல்லா வாக்கிங் பண்ணிட்டு வர சொன்னாங்க, அதுக்கப்புறம் ஸ்கேன் பார்க்கும்போது எனக்கு எக் ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்ற கமெண்ட்டே நான் பார்த்துருக்கேன். ஸோ வாக்கிங்கிறது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி, நல்லா பண்ணணும். நான் சொல்கிறது வீட்டுக்குள்ளே நடக்கிறது இல்லை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கோங்க. நான் வீட்டுக்குள்ளே நடக்கிறேன், காலையிலேருந்து கிச்சனுக்கு நடக்கிறேன், ரூமுக்கு நடக்கிறேன், இங்கே நடக்கிறேன், அங்கே நடக்கிறேன், அதெல்லாம் கிடையாது. கண்டினியூஸாக நல்லா மூச்சு வாங்குற அளவுக்கு கையை காலை வீசி நல்லா நடக்கணும், அது பேர் தான் வாக்கிங். அந்த மாதிரி போக முடியாதவங்க எயிட் ஷேப் வாக்கிங் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணுங்கள் கண்டினியூவாக. ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிவிட்டு அதெல்லாம் இல்லை, கண்டினியூவாக தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணுங்கள். நான் வந்து கண்டிப்பாகவே உங்ககிட்ட நான் சொல்கிறேன், அதாவது கண்டிப்போடு சொல்கிறேன், ஸ்ட்ரிக்டாக சொல்கிறேன். நல்லா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நீங்கள் பண்ணுங்கள், வாக்கிங் பண்ணுங்கள். வாக்கிங் இல்லைனா எக்ஸசைஸ் பண்ணுங்கள், இல்லைனா யோகா பண்ணுங்கள். யோகா பண்ணாலும் வாக்கிங்கும் அதோட இன்க்ளூட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுன்றவங்களுக்கு இந்த பிரச்சனையே வராது. நான் அதை தான் சொல்லுவேன். நான் இதை நிறைய இடத்துல இதை நான் சொல்லியிருக்கேன். ஆனால் நான் அடுத்தடுத்து இந்த கமெண்ட் பார்க்குறப்ப தான் எனக்கே தெரிஞ்சுது, ட்ரீட்மெண்ட் போகிறவங்களுக்கே இந்த எக் ரிலீஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னா, அப்போ நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு எத்தனை பேருக்கு ஓவலேஷன் ஆகாமல் அவங்களுக்கு பீரியட்ஸ் மட்டும் வரவங்க இருப்பாங்க. ட்ரீட்மெண்ட் போய் ஸ்கேன் பார்க்குறனால தெரியுது எக் ரிலீஸ் ஆகலைன்னு. அப்போது தெரியாதவங்களுக்கு இன்னொன்று என்ன அப்படின்னா, ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களே ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு டாக்டர் வந்து ஸ்கேன் பார்க்க எல்லா டாக்டரும்லாம் வர சொல்ல மாட்டாங்க. கொஞ்சம் டாக்டர் தான் வர சொல்லுவாங்க. கொஞ்சம் டாக்டர் ஹெச்சிஜி இன்ஜெக்ஷன் போட்டுட்டு ரெண்டு நாள் சேர்ந்துருன்னு மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிருவாங்க. அப்போ அவங்களில் எத்தனை பேருக்கு எக் ரிலீஸ் ஆகாமல் சும்மா மட்டும் வந்து அவங்களுக்கு ஓவுலேஷன் ப்ராசஸ் வந்து பண்ணியிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கொஸ்டின் மைண்டில் ஓடிட்டே தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஃபாலிகுலர் ஸ்டடி பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, நேச்சுரலாக ட்ரை பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ரெமெடிஸ் எடுங்க, எக்கு க்ரோத்துக்குரிய ஃபுட் எடுங்க. தாராளமாக க்ரீன் வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸு, கொய்யா, ஆரஞ்சு, கீரை, பச்சை காய்கறி, வால்நட், பாதாம், வாழைப்பழம் இதெல்லாம் எடுங்க, பயிர் இதெல்லாம் எடுங்க. இது எடுத்தாலும் ஒரு சைடு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி தயவு செஞ்சு பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுனா தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாருக்கு எக் ரிலீஸ் ஆகுது, யாருக்கு எக் ரிலீஸ் ஆகலை, ஓவுலேஷன் ஆகுது அப்படின்றதெல்லாம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஸ்கேன் பார்க்குறவங்களுக்கு தான் தெரியும். ஸ்கேன் பார்க்காம ட்ரை பண்ணுறவங்களுக்கு தெரியாது. ஸோ நம்ம அதுக்குரிய முயற்சி அது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். ஸோ நம்ம வந்து நமக்கு அதுக்குரிய எஃபர்ட்டை வந்து போடணும். அது மட்டும் இல்லாமல் ஓவுலேஷனுக்கு அப்புறமும் அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணுறவங்களுக்கு பேபி இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கும். பிளட் சர்க்குலேஷனும் நல்லா இருக்கும். ஸோ நிறைய பெனிஃபிட் இருக்குது. ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணுங்கள். வெறும் ரெமிடி மட்டும் எடுத்துகிட்டு இருக்காதீங்க, கண்டிப்பாக ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியும் பண்ணுங்கள். நான் உங்ககிட்டயும் அது ரெண்டு பேர்ட்டையும் அதான் ரிப்ளை பண்ணேன். வாக்கிங் பண்ணாலே போதும், நல்லா அரை மணி நேரம் காலையில் அரை மணி நேரம், ஈவினிங் அரை மணி நேரம் நல்லா பண்ணாலே போதும். எக் ரிலீஸ், எக் க்ரோத் ஆட்டோமேட்டிக்காக நடக்கும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.